Hi friends, welcome to vandhika designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம கடையோட ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அன்றைக்கி எடுத்த vlog வந்து இது. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் நான் போடவே இல்லை. ஏன்னா ஃபங்க்ஷனு ஆவணி ஆவணி மாதம் அப்படிங்கிறதுனால நிறையா ஃபங்க்ஷனுக்கும் போக வேண்டியதாக இருந்துச்சு ஃபேமிலியில். ஸோ அதனால முகூர்த்த டைம்ங்கிறனால கடையில் வந்து நிறைய பேர் வந்து நியூ கஸ்டமர் நிறைய கொடுத்துருந்தாங்க. எல்லாமே வந்து அர்ஜென்ட்டாக கேட்டிருந்தனால என்னால் வீடியோவும் எடுக்க முடியல, அது பேசி வாய்ஸ் ஓவர் கொடுக்கவும் முடியல. ஸோ இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெகுலர் கஸ்டமர் தான் என்னோடது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு சாரீ வந்து கொடுத்துட்டு எல்லாருமே வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு வந்து வீட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க இந்த சாரீ எல்லாமே. இவங்க எல்லா சாரியுமே பார்த்திங்கன்னா சிம்பிளாக தான் இருக்கும். அதே சமயம் ரேட்டும் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த கஸ்டமரை பற்றி தான் நீங்கள் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது வந்து நான் பண்ண மிஸ்டேக்கு, ஒரு கேர்லெஸ்னால எனக்கு அந்த டென்ஷன் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாத அளவுக்கு யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த மாதிரி யாரும் மாதிரி டக்குன்னு வந்து நமக்கு என்ன செய்கிறது, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்காக தான் இது வரைக்கும் எனக்கு இந்த மாதிரி வந்ததே கிடையாது. ஸோ அதை தான் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. இப்போ இந்த ப்ளவுஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வீட்டில் வந்து விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அவங்க வந்து பொறுமையாக தைச்சி கொடுங்க அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருந்தாங்க. ரெகுலர் கஸ்டமர் இவங்க. இவங்க ஃபேமிலியெல்லாம் சென்னையில் இருக்காங்க. அவங்களுமே சென்னையிலேருந்து இருக்கிறவங்களுமே என்கிட்ட தான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இவங்களுக்கு வந்து நான் சாரீ எல்லாமே வந்து க கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே நான் கட் பண்ணும்போது இன்றைக்கி கட் பண்ணுறேன் அப்படின்னா நாளைக்கு த கண்டிப்பாக தைச்சிருவேன். கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருந்ததுனால இவங்களத மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு தைச்சிருவோம் தைச்சிருவோம் இன்றைக்கி தப்போ இன்றைக்கி தப்போன்ட்டு ஒரு கட் பண்ணி வச்சுட்டே ஒரு நாலு நாள் ஆச்சு, பெண்டிங் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா எப்பயுமே வந்து ஒரு கஸ்டமர் வர்றாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட வந்து பில் புக்கில் எல்லாமே வந்து டீட்டெயில் வந்து எல்லாமே நான் வந்து உடனே அவங்க நிற்க வச்சுட்டு எல்லாத்தையுமே வந்து நான் எழுதிடுவேன், பில் போட்டுருவேன். ஸோ அதே மாதிரி தான் இதுவும். கடையில் வந்து நம்ம எப்படி பில் புக்கு போட்டு எல்லாம் ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி அந்த கிளாத்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சு தான் நான் வந்து எல்லாமே வந்து பின் பண்ணி எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, சாரீ இருக்குது அப்படின்னு பார்த்து தான் நான் வந்து வச்சுருப்பேன். ஸோ இவங்களுக்கு வந்து என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா பில் புக்கெலாம் போட்டுட்டேன். போட்டுட்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணுவோம் அப்படின்ட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஆறு ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. ஆறு ப்ளவுஸு ஒரு அஞ்சு சாரீ கிட்ட கொடுத்துருந்தாங்க போல். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து க காட்டன் சாரீ தான் நிறையா வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த இந்த காட்டன் சாரியில் மூணு சாரீ வந்து ஒரே மாதிரியில் டிசைன் மாதிரி வந்து இருந்துச்சு. ப்ளவுஸும் அதே மாதிரி தான், கலர் தான் வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அதில் வந்து ரெண்டு சாரீ வந்து இருந்துச்சு. இன்னொரு சாரீ வந்து நான் ஸ்டிச் ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணிவிட்டு சாரியை ஓரடிப்போம் அப்படின்னு பார்க்கும்போது சாரியை வந்து காணோம். ஸோ நான் எங்கே வச்சேன்னு சாரீ வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறதே எனக்கு தெரியல. நானும் கடை ஃபுல்லாமே தேடிட்டேன். அவங்க ரெண்டு பேக் வந்து கொடுத்துருந்தாங்க. சாரீ எல்லாம் ஒரு பேக்லேயும் ப்ளவுஸ் மெட்டீரியல் லைனிங்லாம் எல்லாமே எடுத்து கொடுத்து அது தனியாக ஒரு பேக்லேயும் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா வீட்டிலே அவங்க கொடுத்ததுனால வீட்டிலே ஒரு நாலு நாள் வச்சுட்டேன். ஸோ அதனால் வீட்டில் இருந்ததுனால வீட்டில் எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சா அப்படின்ட்டு வீட்டில் போய் தேடி பார்க்குறது, கடையில் வந்து ஃபுல்லாமே கடையில் இருக்கிறதுக்கு கஸ்டமர் கொடுத்த எல்லாத்தையுமே வந்து தேடி பார்த்துட்டேன். சரி, வேறு யாருக்காவது நான் கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போன கஸ்டமர் வந்து யாரும் எடுத்துட்டாங்களா, இல்லை வீட்டிலேருந்து நம்ம ஏதாவது விட்டுட்டு வந்துட்டோமா, இல்லை எங்கே மிஸ் ஆனிச்சுன்னு எனக்கு வந்து அதை யோசிக்கிறதுக்கு மைண்ட் செட்டே வரல. அன்றைக்கி அந்த ப்ளவுஸை முடிச்சிடணும் அப்படின்னு தான் நான் வந்து பிளான் பண்ணேன், அந்த ஆறு ப்ளவுஸையும். ஆனால் அன்றைக்கி வந்து நான் தைக்கவே இல்லை, அதுக்கு அடுத்த நாள் தான் தைச்சேன். இப்போ இந்த டென்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த சாரியை வந்து காணோம். நான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சாரியை வந்து காணோம், அந்த சாரீ மாதிரி நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க எடுத்த கடையிலே, அவங்க தஞ்சாவூரில் தான் வந்து எப்பயும் எடுப்பாங்க, அந்த கடையில் வந்து நம்ம வந்து போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். அதே மாதிரி ப்ளவுஸ் பீட்டை வந்து அந்த கிளாத்தை ப்ளவுஸை எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி தான் எனக்கு சாரீ வேணும் அப்படின்னு இன்னொரு ஒரு சாம்பிள் ப்ளவுஸ் சாரீ வந்து அதே மாதிரி இருந்துச்சு, அதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ரேட்டும் பார்த்திங்கன்னா அது ஜாஸ்தி அந்த சாரீ. அது எல்லாமே அவங்க அப்படி தான் எடுப்பாங்க. ஆனால் கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பளிச்சுன்னு இருக்காது, சட்டிலாக ஒரு இங்கிலீஷ் கலரில் தான் அவங்க எப்போயுமே வந்து எடுப்பாங்க. சரிங்களா? ஸோ பார்த்திங்கன்னா எனக்கு அந்த மைண்ட் செட் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. சரி, எங்கள் வீட்டுக்காரங்களும் சரி போகலாம், ஏன்னா இது வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி மிஸ்டேக் நடந்ததே கிடையாது. அவங்களும் வந்து எனக்கு எதுவுமே சொல்லலை. ஏன் இங்கே நான் மிஸ் ஆயிடுச்சு, காணா போயிடுச்சுங்கிற மைண்ட் செட் எனக்கு வந்துச்சுன்னா, கடையில் வந்து டாய்லெட் வசதி கிடையாது. ஸோ வீட்டுக்கு தான் நான் வந்து போயிட்டு வந்துட்டுருப்பேன். இப்போ பாப்பாவுக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருக்கங்காட்டியும் பாத்ரூம் போகிறத விட இடையில போய் போய் வீட்டில் போய் போய் பார்த்து பார்த்துட்டு வருவேன் வீட்டில். ஸோ அதனால் பக்கத்துலலாம் சொல்லிட்டு தான் போக சத்த பார்த்துக்கோங்க அப்படின்னு. ஏன்னா பாத்ரூம் போனால் கூட கடையை வந்து ஷட்டரை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போக முடியாதுங்கிறனால பக்கத்தில் தான் வீடுங்கிறனால பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து போகிற மாதிரி இருக்கும். இப்பயுமே அப்படி தான் வந்து போவேன். ஸோ அப்படி யாராவது வந்து எடுத்துட்டாங்களா சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துங்கன்னு சொல்லியிருந்தோமே, அவங்களுக்கு தெரியாமல் யாராவது வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்களா? ஏன்னா எல்லாத்தையுமே நான் வந்து கட் பண்ணி டேபிளில் வச்சுட்டு டக்குன்னு தான் வீட்டுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ போயிட்டு வந்துட்டு காணுமே அப்படின்ட்டு நான் வந்து யோசிக்கவே இல்லை. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்ம இவ்வளோ தூரம் வந்து நம்ம செய்கிற செலவு பண்ணியிருக்கோம், நம்ம பாத்ரூமுக்கும் வீட்டுக்கு தான் போகணும். அதே சமயம் நம்ம வந்து கடையில் வந்து ஒரு கேமரா வச்சுருந்துருக்கலாமே அப்படின்ட்டு கேமராலாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே வந்து ஆர்டர் கார்ட்டில் வந்து போட்டுட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் வரேன்னு சொல்லியிருந்தாங்களே, அவங்க வந்தோடனே ஆர்டர் பண்ணிடணும். ஏன்னா யார் மேலேயும் நம்ம குறை சொல்ல முடியாது, பார்த்துருக்கங்க அப்படின்னு சொன்னவங்கள்ட்டையும் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. சாரி காணோம் அப்படின்னு நம்ம பக்கத்தில் யார்ட்டையும் கேட்கவும் முடியாது, அதுவும் வந்து தப்பாயிடும். நம்மளை பார்த்துக்க சொன்னதுனால காணோன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கூட நினச்சிக்கலாம். எனக்கு எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறதுனே சுத்தமாக எனக்கு தெரியவே இல்லை. அன்றைக்கி ஃபுல்லாமே அந்த கடையில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்து போட்டு எல்லாத்தையுமே செக் பண்ணிவிட்டு அந்த சாரீவே இல்லை. அப்புறம் அவங்க அக்கா ஒருத்தவங்க வந்து எனக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு மொதல் நாள் கொடுத்துட்டு அடுத்த நாள் வேணும்னாங்க. அவங்க வந்திருக்கும் போது அவங்கக்கிட்ட வந்து அந்த அக்கா வந்து அவங்களோட சிஸ்டர் வந்து என்னோடய சாரீ எல்லாம் அவங்கக்கிட்ட காட்டுங்கன்னு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் அவங்க வந்திருக்கும் போது அவங்களுக்கு ப்ளவுஸை கையோடய கொடுத்துட்டேன், ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்து வாங்கிட்டு போயிடுறேன் அப்படின்னாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களோட சாரியோட இவங்க ஏதாவது மாற்றி, ஏன்னா ரெண்டு கலர் சாரீ ஒரே மாதிரி இருந்துச்சு, அவங்க எதுவும் வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்ட்டு அவங்க வந்து கால் பண்ணி கேட்டால், அவங்க நான் இப்போ தான் வந்து சென்னையில் வந்து இறங்குறேன், நான் வீட்டில் போய்ட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து சொல்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து ஜ ப்ளவுஸ் இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கும், சாரியெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தான் அவங்க கடையோட கவர் போட்டு கொடுத்தீங்க, அதனால என்கிட்ட சாரீ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா நான் ப்ளவுஸை வந்து போட்டு பார்த்து தான் நான் ஊருக்கு போனேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரி இருந்தாலும் நான் செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு அந்த அக்காவும் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்கிறதுன்னு தெரியல. அன்றைக்கி ஃபுல்லாகவுமே பொழுது போயிடுச்சு. ஒரு ரெண்டு மணி இருக்கும். அப்போ வந்து நான் தைக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி முடிச்சிடணும் அப்படின்ட்டு, என்னை கொக்கிலேருந்து எல்லாமே கட்டி முடித்து எடுத்து வச்சிடணும் அப்படின்ட்டு. ஏன்னா ரொம்ப சீக்கிரமாக அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா அன்றைக்கி நான் தைக்கவே இல்லை. ரெண்டு ப்ளவுஸ் தான் வந்து தைச்சிருந்தேன். மூணாவது ப்ளவுஸ் லைனிங் ப்ளவுஸ் வந்து தைச்சிட்டு அந்த அந்த ப்ளவுஸோட சாரியை தான் காணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து கடையில் வந்து இறங்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமோ என்னமோ இருக்கும். டக்குன்னு எனக்கு வந்து அந்த பில் புக்கை வந்து எடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு அப்போ தான் எனக்கு மைண்ட் செட் வந்துச்சு. ஸோ அப்போதைக்கு நான் பில் புக்கை எடுத்து பார்க்குறம்போது பில் புக்கில் அஞ்சு சாரீ தான் இருந்துச்சு, ப்ளவுஸ் வந்து ஆறு இருந்துச்சு. நான் அப்புறமா என்ன செஞ்சேன் அப்படின்னா, சரி நம்ம தான் பில் புக்கில் எப்படி இருக்கே அப்படின்ட்டு, சரி இப்போ வந்து நம்மக்கிட்ட கொடுத்தாங்க இல்லையா அந்த கஸ்டமர்கிட்ட இப்போ வந்து நம்ம ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். ஏன்னா நான் பில் புக்கில் எழுதியிருக்கேங்கும்போது பில் புக் வந்து அப்போயே நான் எழுதியிருப்பேன், கொடுத்த உடனே நான் வந்து பில் புக் போட்டிருப்பேன். ஸோ இப்போ வந்து அவங்கக்கிட்ட கேட்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே எனக்கு அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு பயம். எதனால பயம்னா, நமக்கு வந்து தெரிஞ்ச கஸ்டமர் தான், அந்தளவுக்கு ரூடாக பேச மாட்டாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கடை வச்சு மெயின்டைன் பண்ணுறோம், நம்மளை நம்பி கொடுத்துருக்காங்கும்போது நம்ம வந்து யாரையும் வந்து தப்பு சொல்லவும் முடியாது. நம்மளோட கேர்லெஸ் தான் அது. கடையை நம்ம டைலரிங்கை பொறுத்த வரைக்கும் எந்த மிஸ்டேக் நடந்தாலும் அது நம்மளை பொறுத்து தான். அதனால தான் கஸ்டமர் வரும்போது சரி இந்த ப்ளவுஸு இந்த சாரீலாம் இது தைக்க முடியும் தைக்க முடியாது, இது இப்படி தான் வரும் தைச்சிங்கன்னா அப்படின்னு நம்ம வந்து சொல்லிடணும். வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் திருப்பி தைக்க முடியாதுன்னு கொடுக்குறதோ இல்லை இந்த டிசைன் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இதில் செட் ஆகாதுன்னு சொல்கிறது வந்து அது தப்பு. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆனாலும் சரி ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதில் என்ன இருக்குது, ப்ளவுஸ் இருக்கா சாரீ இருக்கா எல்லாத்தையும் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது நல்லது. நம்ம வந்து அப்போ தான் வந்து நம்மளோட தொழிலுக்கும் வந்து நமக்கும் அது வந்து ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நான் எப்பயுமே வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு ப்ளவுஸ் கொடுத்தாலுமே சரி, அவங்க ப்ளவுஸ் வந்து ஸ்லீவில் வந்து ரவுண்டு தையல் போட்டிருக்காங்களா, எப்படி வேணும், கொக்கிக்கு வந்து எப்படி வேணும், ஹெம்மிங் பண்ணணுமா, எல்லாமே வந்து அவங்கள நிற்கும் போதே ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி என்னென்ன மிஸ்டேக் இருக்குது, ஆல்ட்ரேஷன் இருக்குது எல்லாமே வந்து நான் கேட்டுருவேன். இதில் வந்து பண்ணதெல்லாம் கரெக்டாக தான் பண்ணியிருக்கேன், நான் தான் பார்க்காம விட்டுட்டேன். பில் புக்கில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் வந்து எழுதியிருக்கேன், சரிங்களா. அப்புறமா அந்த அக்காவுக்கு நான் கால் பண்ணி கேட்டேன், நீங்கள் எவ்வளோ நேரமாக அது மாதிரி யோசிச்சுட்ருக்கீங்கன்னாங்க. நான் ஒரு மதியானம் ஒரு மூணு மணிலேருந்து யோசிச்சுட்ருக்கேன்க்கா, ரெண்டு ப்ளவுஸ் தைச்சிட்டு மூணாவது ப்ளவுஸ் தைக்கும்போது சாரீ பார்க்கும்போது சாரியே காணோம் அப்படின்னு. நீங்கள் அப்பயே எனக்கு கால் பண்ணி கேட்க வேண்டியதானே, நான் சொல்லியிருப்பேன்ல அப்படின்னாங்க. நானாவது அஞ்சு சாரீ எடுத்திருக்கேன், அந்த அக்கா வந்து எத்தனை சாரின்னா அந்த அக்கா நாலு சாரீ தான் உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னு அந்த அக்கா ஒரு பக்கம் குழப்பி விட்டாங்க. ஸோ என்னடா இவங்க நாலா அஞ்சா அப்படின்னு கேட்டேன். ஒரு சாக்லேட் கலர் சாரீக்கு புடவைக்கு ப்ளவு கொடுத்துருந்தீங்களா, ப்ளவுஸ் தைச்சிருக்கேன், சாரீ கொடுத்தீங்களானதுக்கு நான் கொடுக்கல, நான் ஸோ அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கலங்க, மற்ற சாரீ ப்ளவுஸ் தான் கொடுத்தேன், அந்த புடவைக்கு நான் வந்து உங்களுக்கு புடவையை வந்து கொடுக்கல, ப்ளவுஸ் மட்டும்தான் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ தான் எனக்கு உயிரே வந்துச்சு. அவங்க சொல்லி கால் பண்ணிகிட்டே வ பேசிகிட்டே இருக்கேன். அப்போ தான் என் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க, அங்கே போய் கடையில் போய் வாங்குறதுக்கு, கடையை சாத்திட்டு வா போகலாம் அப்படின்ட்டாங்க.
அதுக்கப்புறம் வந்து நான் எங்கள் வீட்டுக்காரவங்களை அதுக்கு முன்னாடியே வந்து நான் நூல்லாம் வாங்க சொல்லுவேன். அந்த கடையிலலாம் விட்டு அவங்கள போய் நான் பார்க்க சொல்லிட்டேன். ஏன்னா ஒரு மூணு நாலு நாள் ஆச்சு, நீங்கள் எதுக்கும் போய் பார்த்துட்டு வாங்க, அவங்க எடுத்து வச்சுருப்பாங்க அப்படின்ட்டு. அங்கே போய் பார்த்ததுக்கு அவங்களும் இல்லை, இருந்தால் நான் எடுத்து வச்சுருப்பேன்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு என்ன செய்கிறதுனே தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சாரீ தான் அவங்க கொடுக்கலன்னு தெரிஞ்சிருச்சா, அதனால அப்புறம் ஃப்ரீயாக விட்டுட்டேன். நாங்கள் சாரீ எடுக்கல. அந்த ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் டக்குன்னு பில் புக்கை பார்க்காம இருந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு அன்றைக்கி வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து நான் செஞ்ச ஒர்க்கு வந்து அன்றைக்கி வேஸ்ட்டாக போயிருந்திருக்கும். என்னோடய கேர்லெஸ் தான் அது. இந்த மாதிரி வந்து என்னோடய மிஸ்டேக் மாதிரி யாரும் பண்ணாதீங்க. ஃபுல் டீட்டெயிலையுமே எழுதிக்கிட்டு நோட் பண்ணிவிட்டு தைக்கிறதுக்கு முன்னாடி எப்பயுமே வந்து நான் செக் பண்ணுவேன், என்னென்ன தைக்கணும் அப்படின்னு பில் புக்கை பார்த்து தான் செக் பண்ணுவேன். ஏதோ இன்றைக்கி வந்து நான் வந்து அந்த மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ இதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டு தான். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நான் கட் பண்ணுறது வந்து என் பொண்ணு எனக்கு பர்த்டேக்கு அவளோட உண்டியல் காசில் சேர்த்து வச்சு எடுத்து கொடுத்தது. அதுக்கு தான் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இதை ஸ்டிச் பண்ணிவிட்டு நான் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நான் அதுக்கு ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வியர் பண்ணிவிட்டு ப்ளாக் மாதிரி எடுத்து போடுறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் அடுத்த நாள் தான் தைக்க ஆரம்பித்தேன். Thanks for வாட்சிங்.